Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சகர் வேலைக்கு நல்லா இந்த ஃபிஷ்ஷு கிடச்சிச்சின்னா வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சகர் சாப்பாடை சொல்லிக்கிறாமல் நம்ம வந்து சாப்பிட்டலாம். எவ்வளோ வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்ல ஒரு நல்லாவே இருக்கும். இது நான் ஒரு 1/4 கிலோ பல்லாரி வெங்காயம் நல்லா குட்டியாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். அதில் ஒரு 4-5 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு 7-8 கரண்டி ஆயில் ஊற்றிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம், இது ஒரு 4 தக்காளி பழம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது 1/4 கிலோ அளவு வரும் இந்த தக்காளி. அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினா தான் அந்த கிரேவிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. வந்து தேவைக்கேற்ப வந்து நான் 1/4 ஸ்பூன் அளவு தான் வந்து ஏன்னா பச்சை மிளகாய் நம்ம சேர்த்தனால மிளகாய் பொடி வந்து நான் 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா கூட போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கிக்குவோம். அல் அமீருங்கிற டூனா பிஸ்ஸு தான் இது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபாரின்லேருந்து வந்தவங்க கொடுத்தாங்க. இது வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயும் திருச்சி மாதிரி சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருந்தது. இது வஞ்சர மீன் மாதிரியே அந்த டேஸ்ட்டிலே வரும். இது வந்து நம்மளுக்கு பதப்படுத்தப்பட்டதுங்கிறனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருந்தது. அந்த இது பாருங்கள், இது ஆயிலோட தான் இருக்கும். பாருங்கள், அந்த மீனோட சதை மட்டும்தான் இருக்கும். அதில் உள்ள முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் வச்சுருப்பாங்க அதில் ஆயிலோட. இப்போ நம்ம அதை சேர்த்துக்குவோம். நல்லா சேர்த்துக்குவோம். நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் அளவு நம்ம வேக விட்டோம்னா போதும். 10 நிமிஷத்தில் இந்த கிரேவி நம்ம ரெடி செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு இதாகவும் கிடைக்கும். இந்த கிரேவி வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, பூரிக்கு, இதுக்கு வேணாலும் காம்பினேஷனாக நம்ம சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் நல்லா சூப்பராகவே இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ஃபிஷ் கிடச்சிச்சின்னா மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான சுவையான அந்த மீன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் நீங்கள் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.